இது தவக்காலம், புனிதமான அருளின் காலம். கடவுளின் இரக்கத்தை முழுமையாக சுவைக்க இறைவன் அழைப்பு தரும் காலமாக இந்த காலத்தை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இந்த காலத்திலே ஆண்டவர் உண்மையாகவே எங்களை அழைத்து நிற்பது மனமாற்றத்திற்காக. எல்லா நிலைகளிலும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே திரு அவை சிறப்பாக இந்த தபசு காலத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றது. காரணம், மனம் மாற்றம், மனங்களிலே மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்பதற்காக இந்த காலத்தை திரு அவை இந்த ஆண்டு, இந்த ஜூபிலி ஆண்டிலே எங்களுக்கு தந்திருக்கின்றது. இந்த தபசு காலத்திலே நாங்கள் எங்கள் உடைகளை அல்ல உள்ளங்களை கிழித்து கொள்ளுங்கள் என்ற ஆண்டவருடைய உன்னதமான அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அங்கே உள்ளத்திலே தான் பலவிதமான அசுத்தங்களும் தீமைகளும் இருக்கின்றது. இவ்விதமாக உள்ளத்தை கிழித்து கொள்கின்ற போது அந்த கிழிக்கப்பட்ட இதயத்துக்குள்ளே ஆண்டவருடைய தூய்மையான அன்பையும் அந்த அன்பின் நிமித்தமாக அவர் தருகின்ற இரக்கத்தையும் அருளையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக, இந்த தபசு காலத்திலே நாங்கள் வெவ்வேறு தவ ஒழுக்கத்திலே ஈடுபடுகின்றோம். இந்த தவ ஒழுக்கம் என்று சொல்லுகின்ற போது பல சந்தர்ப்பங்களிலே பல நிலைகளிலே நாங்கள் எங்களுக்கு விருப்பமான முறையிலே தவ ஒழுக்கத்தை மேற்கொள்கின்றோம். சிலுவை பாதை சுற்றுதல், உண்ணா நோன்பிருத்தல், சுத்த போசனம் உண்ணுதல் என்று பலவிதமான தவக்கால ஒழுக்கத்தை ஒழுங்குமுறைகளை நாங்கள் கடைபிடிக்கின்றோம். இது எங்களுக்கு விருப்பமானது, எங்களுக்கு திருப்தி அளிப்பது. ஆனால் தவ ஒழுக்கம் என்பது இறைவன் விரும்புகின்றதை நாங்கள் கடைபிடிப்பதாகும். கடவுள் எங்களிடத்திலே எதை விரும்புகின்றார்? நாங்கள் நோன்பு இருக்கின்றோம், அந்த நோன்பினூடாக மற்றவர்கள் மகிழ்விக்கப்பட வேண்டும். நான் பசித்திருப்பதனூடாக என்னுடைய உணவு இன்னொருவருக்கு உணவாக செல்ல வேண்டும். அதுதான் உண்மையான நோன்பு.
ஆடை இல்லாதவருக்கு நான் ஆடை அணிவிக்கின்ற போது அது ஒரு பெரும் நோன்பாக இருக்கும். மாறாக என்னை நான் திருப்திப்படுத்துகின்ற ஒரு நோன்பை இறைவன் விரும்பவில்லை. அவை இறைவனுடைய வழிகளை அறிந்து கொள்வதும், அந்த வழிகளிலே நாங்கள் பயணிப்பதும், அந்த வழிகளிலே மற்றவர்களை அழைத்து நிற்பதுமே நாங்கள் செய்கின்ற நோன்பும். மூன்றாவதாக இந்த தபசு காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய ஆன்மாவுக்குள்ளே யாத்திரை செய்ய அழைக்கப்படுகின்றோம். எங்களுக்குள்ளே ஒரு பயணம். நாங்கள் பல யாத்திரைகளை, தவக்கால யாத்திரைகளை இந்த காலத்திலே மேற்கொள்வோம். அங்கே சென்று சிலுவை பாதைகளை சிந்திப்போம், பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்வோம், திருப்பள்ளிகளிலே பங்கு கொள்வோம். ஆனாலும் அதற்கு மேலாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய ஆன்மாவுக்குள்ளே ஒரு யாத்திரை செய்ய அழைக்கப்படுகின்றோம். எங்களுக்குள்ளே நான் எவ்விதமாக இருக்கின்றேன், எவ்விதமான சீவியம் எனக்குள்ளே அமைந்திருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கை முறை கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்கின்றதா, என்னுடைய வாழ்க்கை முறை இந்த சமூகத்தாலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா, இந்த சமூகத்தோடு ஒத்துப்போகின்ற வாழ்க்கையை நான் வாழுகின்றேனா, நான் வாழுகின்ற வாழ்க்கை முறை இறைவனாலே விரும்பப்படுகின்றதா, ஆசீர்வதிக்கப்படுகின்றதா, அந்த ஆசீர்வாதத்திலே ஆண்டுடைய அருள் எங்களுக்குள்ளே பொழியப்படுகின்றதா என்பதை இந்த தபசு காலத்திலே மீண்டும் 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 நாங்கள் எங்களுக்குள்ளே கேட்டு இந்த தபசு காலத்தை நல்ல காலமாக, ஆண்டவரின் அருளினுடைய பரிசுத்தமான காலமாக நாங்கள் பயன்படுத்தி கொள்ள தொடர்ந்தும் ஆண்டுடைய அருளும் ஆசீரும் உங்களை எல்லா நிலைகளிலும் பாதுகாத்து வழிநடத்துவதாக. ஆமென்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.